ஓம் நம சிவாயப்பா. இப்போ வயலும் வாழ்வும் அதனுடைய புத்தக பயிற்சி பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உழவர் சேற்று வயலில் நாற்று நடுவர். வயலில் விளைந்த முற்றிய நெற்பயிர்களை அறுவடை செய்வர். தேர்ந்தெடுத்து எப்படி பிரிக்கலாம்? தேர்ந்து கூட்டல் எடுத்து. அடுத்து ஓடை கூட்டல் எல்லாம், ஓடை எல்லாம். பொறுத்துக. நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். இந்த பாடலில் இருக்கின்ற மோனை சொற்கள், எதுகை சொற்களை எழுத சொல்லியிருக்காங்க. அதுக்கான இடைவெளியும் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் எழுதுங்க. மோனை சொற்கள் அப்படின்னா அடிதோறும் முதல் எழுத்து ஒன்றி வருவது. எதுகை சொற்கள் அப்படின்னா அடிதோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. இப்போ நம்ம அதை பார்ப்போம். இப்போ மோனை சொற்கள் பாரு. முதல் எழுத்து ஓடை, அதில் ஓ கீழே ஓ வந்திருக்கா, அது இரண்டுமே மோனை தான். அதுக்கடுத்து நாத்தெல்லாம் நண்டும், அதுவும் மோனை தான். நா நா. ஒரு ஓடி, இதுவும் மோனை. மட மண், மாமா வந்திருக்கு இல்லையா, அதுவும் மோனை, முதல் எழுத்து ஒன்றி வருவது. அடுத்து மா மணி போல மனதையெல்லாம், மா மா. அப்புறம் அறுப்பறுக்க ஆளு பணம், ஆ ஆ. சும்மாடு சுறுசுறுப்பு, சு சு. கிழக்கத்தி கீழே, அந்த கீ கீ. கால் படவும் கழலுதையா, கா கா. இது எல்லாமே மோனை தான். அடுத்து எதுகை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. இங்கே பாரு, சாலு நாலு இருக்கா, ழு ழு இருக்குல்ல இரண்டாம் எழுத்து, அது எதுகை. அடுத்து கிழக்கத்தி ழா, கீழே கழலுதையா அந்த ழா, இதுவும் எதுகை தான். சரியா? அடுத்து பாரு, பேச்சு வழக்கில் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் எழுத்து வழக்கில் தெரிஞ்சுக்கணும். போய், போயினா போய் அப்படின்னு அர்த்தம், அல்லது சென்று. பிடிக்கிறாங்க, பிடிக்கிறார்கள். வளருது, வளர்கிறது. இறங்குறாங்க, இறங்குகிறார்கள். வாரான், வருகிறான், இப்படி எழுதணும். அடுத்து குருவினா, உழவர்கள் எப்போது நண்டு பிடித்தனர்? இது குருவினா ஒன்றுப்பா. இரண்டாவது, நெற்கதிரிலிருந்து நெல்மணியை எவ்வாறு பிரிப்பர்? குருவினா இரண்டு, கதிரடித்த அதிலிருந்து உதிர்ந்தன அது வரைக்கும். அடுத்து சிறுவினா, உழவு தொழிலின் நிகழ்வுகளை வரிசைப்படுத்தி எழுதுக. இப்போ நான் குறிச்சிருக்கேன் இல்லையா, நிலத்தை தெரிவு செய்தல், அதில் இருந்து செயல்பாடுகள் ஆகும், இது வரைக்கும் சிறுவினா ஒன்று. நீங்கள் உலகின் பல வகையான அதில் இருந்து கூட எழுத ஆரம்பிக்கலாம். சரிங்களா? செயல்பாடுகள் ஆகும் அது வரைக்கும் சிறுவினா ஒன்று.
இங்கே பாரு, வேளாண்மை சார்ந்த கருவிகள் பெயர்களை எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பெயர்கள் எல்லாமே நினைவுபடுத்தி பாருங்கள். என்னெல்லாம் இருக்கும்? ஏர், ஏற்றம் இறக்கும் கருவி, அதுக்கடுத்து நீர் பாய்ச்சும் கருவி, கதிரறுக்கும் அருவா, வேறு என்னெல்லாம் இதில் பயன்படுத்துவாங்க, சணல், எந்த மாதிரி எல்லாமே நீங்கள் இது பண்ணலாம். வேறு என்னென்னலாம் கருவிகள் பயன்படுத்துவாங்க, மண்வெட்டி இல்லையா, இந்த மாதிரியாக எல்லாமே இன்னும் உங்களுக்கு என்னென்ன தெரியுதோ அதெல்லாம் நினைவுபடுத்தி என்கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கீழே சிந்தனை வினா அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. உழவு தொழிலின் காலந்தோறும் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள். முதல்ல செஞ்ச மாதிரி தான் இன்னும் உழவு தொழில் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்கு, சில நன்மைகளும் வந்திருக்கு, சில தீமைகளும் அதனால் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முதல்லலாம் இயற்கை வேளாண்மை தான் இருந்தது, உரம் எல்லாமே இயற்கையாக தான் இருந்தது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது, பூச்சிக்கொல்லியாக இருக்குது, பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்துகிறாங்க, செயற்கை உரங்கள் போடுறாங்க. இந்த மாதிரி சில பாதிப்புகள் இருக்குது. இருந்தாலும் சில மாற்றங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்லலாம் வந்து எல்லாத்துக்குமே ஆட்கள் தேவைப்பட்டாங்க. ஆனால் இப்போ வந்து துரிதமாக எல்லாமே கருவிகள் மூலமாக செய்கிறாங்க. டிராக்டர் உழுவதற்கு, அதுக்கப்புறம் இந்த அறுவடை செய்வதற்கெல்லாம் வந்து அதுக்கானவே சில கருவிகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கு. ஏன் அந்த கதிரை அறுத்து அந்த இதெல்லாம் கட்டு கட்டுறதுக்கு கூட இப்போல்லாம் கருவிகள் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாமே வந்து முன்னேற்றம், சில நன்மைகளும் இருக்குது, சில தீமைகளும் இருக்குது. சரிப்பா, இதில் ஏதாவது சந்தேகம்னா என்கிட்ட கேட்கலாம். நன்றி, நமசிவாயா. இப்போ நீங்கள் இதில் எழுத வேண்டியது என்ன அப்படின்னா, குருவினா 1, 2, சிறுவினா, இந்த மூன்றுமே எழுதிருங்க. சரிங்களா? நன்றி, நமசிவாயா. நல்லா படிங்க.